Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து ஒரு தொண்ணூறு பாயிண்ட் இருக்கும். One unit tipper மாதிரி இருக்குது. டிப்பர் ரெண்டுமே சேம் ரேட்டு, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்குது. இது இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழைய டிப்பரை வாங்கி இத்து போய் வாங்குறதுக்கு புதுசு வாங்கும்போது உங்களுக்கு பல வருஷத்துக்கு இருக்கும். டிப்பர் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா இருக்குது, இதுலேயும் பார்த்துக்கோங்க. டிப்பரில் வந்து மேலே பாருங்கள், சீட்டெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. டிப்பர் ரெண்டு டிப்பரும் ஒரே ரேட்டு, அதனால் உங்களுக்கு ரெண்டு டிப்பரும் ஒரே டைமில் உங்களுக்கு போகிறோம், அதையும் பார்த்துக்கோங்க. டிப்பர் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. சேலம் போட்டி தான். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, water tank வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். டிப்பர் நல்லா குவாலிட்டியாக இருக்குது. டயர் வந்து கொஞ்சம் மீடியமான டயர் தான், செகண்ட் டயரு. வண்டியில் வந்து சேனலெல்லாம் இருபது குறுக்கு சேனல் இருக்குது பாருங்கள். பட்டையெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. டிப்பர் மட்டும்தான் புதுசு. ட்ரை டயர் வந்து செகண்ட்ஸ் டயர் தான். டயரு நீங்கள் வாங்கி வேறு போட்டுக்கலாம். டபுள் டோர் டிப்பரு நல்லா ஹெவியாக தான் இருக்குது பாருங்கள். சேலம் டிப்பர். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi Channel இல் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இதோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுனீங்கன்னா ஒரு பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க. ஏன்னா டிப்பர் வந்து குவாலிட்டியாக இருக்குது. டிப்பரோட குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் ரேட்டு வரும். டிப்பர் நல்லா ஹெவியாக இருக்குது. எந்த நீங்கள் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு கூட வந்து வாங்கலாம். வேறு ஏதாவது டிப்பர் வேணும் அப்படின்னாலும், டிராக்டர் வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ணிங்களான்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட tractor, tipper, trailer, water tank எல்லாமே கிடைக்கும். புதுசாகவும் கிடைக்கும், செகண்ட்ஸாகவும் கிடைக்கும். சிங்கிள் வீலில் டிப்பர் தான் நம்மக்கிட்ட இருக்குது. வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டிப்பர் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு டிப்பரும் குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வருங்க. வேறு டிப்பரும் இதோட கம்மி ரேட்லேயும் இருக்குது புதுசு. அதோட குவாலிட்டி வேறு, இதோட குவாலிட்டி வேறு. டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பருக்கு வந்து ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா செட்டில்மெண்ட் டெலிவரி தான். வண்டிக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நிறைய பேர் ஃபைனான்ஸ் டிப்பர் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. ஃபைனான்ஸ் டிப்பர் கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டி நீங்கள் டெலிவரி எடுத்துக்கலாம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.